அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024வது வருடத்தினுடைய 12வது மாதம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, நவ கிரகங்களினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா, இல்லை பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இல்லை அடுத்த மாதத்திற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இந்த காலம் அமைய பெறப்போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அடுத்த காலகட்டத்திற்கு பிறக்கவிருக்கக்கூடிய வருடத்திற்கான ஒரு தொடக்க புள்ளியாகவும் ஆரம்பமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல சற்று கவனமாக இருங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருக்க பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்ல நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணுங்க. நிறைய அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்கிட்ட ஆலோசனை கேளுங்க, பகிர்ந்து பேசுங்க. அவங்கக்கிட்ட எது பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றின விவாதம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தகுந்த ஆலோசகர்கள் கூட நீங்கள் விவாதம் இல்லைன்னா ஆலோசனைகள் கேட்கிறது, அதற்கு பிறகு ஒரு சரியான முடிவை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியம் ரீதியாக அவ்வப்போது உடல் உபாதைகள் தொந்தரவு கொடுக்கும். மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்று.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படலாம். ஆன்மீக சுற்றுலா சென்று இறை தலங்களில் இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்பு ஒரு சில அன்பர்களுக்கு அமைய பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். உங்களுடைய கனவுகள், நினைவுகள், ஆசைகள் இது அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் பெண்கள் பிடிவாத குணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் மற்றவர்கள் மீது கோபப்படுவதையும் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விளைவுகளை நீங்கள், பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தொழில் வியாபாரம் மந்தமாக போகும், நிறைய நஷ்டங்கள் ஏற்படலாம். நீங்கள் நிறைய சிரமப்பட வேண்டியதாக இருக்கலாம். மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இது எல்லாமே உங்களை வாட்டி வதைக்க செய்யும். இந்த மாதிரியான தொழில் வியாபாரம் ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாகவே இந்த காலம் அமையப்பெறுதுங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க நீங்கள் முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும்.
அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சக பணியாளர்களே உங்களுக்கு விரோதிகளாக மாறியிருப்பாங்க. அவர்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, கோல் மூட்டுறது, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சக பணியாளர்கள் மூலமாக பல மகர ராசி அன்பர்கள் அனுபவித்திருப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயமோ தனிப்பட்ட விஷயமோ இல்லை பணியிடம் சார்ந்த ரகசியங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களையே பிரச்சனையை இட்டு வந்து விட்டுடும். உங்களுக்கே அது பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்கள் இடத்துல எந்த அளவுக்கு பேசணும், எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். அதே மாதிரி யாருடைய விஷயத்திலையும் நீங்களும் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துகள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க. எல்லார்கிட்டேயும் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துப்பேன், நான் ஒரு வெள்ளை புத்தகம், நான் திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் சந்தித்தாகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் உஷாராக இருங்க. அது இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த வருடம் அதாவது 2025வது வருடம் பிறக்க போகிறது. அதில் வந்து மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து கஷ்டமோ துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த 3 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் அதற்குண்டான திறமை உங்களுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திறமை இருக்குது, நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடுவோம் அப்படிங்கிற அசட்டு தைரியமோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம்.